அனைத்து Dhanush ரசிகர்களுக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனல் Dhanush ரசிகர்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல். இதனால எல்லா Dhanush ஃபேன்ஸும் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோவை எல்லாரும் ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. Vada Chennai படத்துடைய பாடல்களை பற்றி ஒரு முக்கியமான நியூஸ் சொல்ல போகிறேன், அதனால் ஃபுல்லாக பாருங்கள். Vada Chennai யோட நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வரது என்னென்னு கேட்டிங்கன்னா, Vada Chennai Dhanush அண்ட் வெற்றிமாறன் கூட்டணியில் வரக்கூடிய படத்தை பற்றி தான் நமக்கு ஞாபகம் வரும். Dhanush அண்ட் வெற்றிமாறன் கூட்டணினாலே அது வந்து ஹிட்டான கூட்டணி தான். இப்போ அவங்க மறுபடியும் இணைஞ்சிருக்க படம் Vada Chennai. இந்த படம் 3 பாகமாக வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ், ஆண்ட்ரியா, சமுத்திரக்கனின்னு இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய டீசர் வந்து Dhanush பிறந்தநாள் அன்னைக்கு வெளியாச்சு. யூடியூப்ல 3 நாள் நம்பர் 1 இடத்துல ட்ரெண்டிங்லேயே இருந்தது. இந்த டீசரை பார்த்துட்டு ஷாருக் கான்லேருந்து பெரிய ஹீரோக்கள்லாம் வந்து Dhanush அண்ணாவை பாராட்டி இருந்தாங்க. இதனால் படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகமாகவும் ஆச்சு. இந்த டீசரை பார்த்துட்டு படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்டவங்களுக்கு படம் வந்து அக்டோபர் 17 ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து பாட்டு எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்டிருந்தாங்க. செப்டம்பர் 23ஆம் தேதி பாட்டெலாம் வெளியாகணும் Dhanush அண்ணா சொல்லியிருந்தார் அவர் ட்விட்டர் பக்கத்தில். இப்போ Vada Chennai படத்துடைய சாங் டைட்டில்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாங் டைட்டில்லாம் Dhanush ரசிகர்கள் பார்த்த உடனே இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? ஏன் இந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா, ராகேஷ்ன்ற ஒருத்தர் வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. அந்த சாங்கை Dhanush அண்ணா பாடியிருக்காரு. அவர் ஏற்கனவே ராகேஷ்ன்றவர் வந்து லிரிக்ஸ் வந்து நிறைய பாடலுக்கு வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. அந்த பாட்டெலாம் வந்து வேற லெவல் ஹிட்டுன்னு சொல்லலாம்.
தங்கா மாறி ஊதாரி புட்டுக்கு நனி நாரி.
அதே மாதிரி மறுபடியும் Dhanush அண்ணாவுக்கு அவர் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. அந்த சாங்கை Dhanush அண்ணா பாடியிருக்காரு. அதுதான் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை வந்து சந்தோஷப்பட வச்சிருக்கு. இதனால் ரசிகர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, Vada Chennai படத்தில் Dhanush அண்ணா பாடின பாட்டு தான் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். ஆனால் சாங் வந்து ரிலீஸ் ஆன பிறகு தான் தெரியும் எந்த சாங் வந்து அதிகமான வியூஸ் வருது, எது வந்து அதிக ஹிட் ஆகுதுன்னு. இப்போ ஒரு முக்கியமான நியூஸ் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த நியூஸ் வந்து இப்போ தான் சொல்ல போகிறேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் Dhanush அண்ணா மட்டும் ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, Dhanush அண்ணாவுடைய சாங்ஸ் தான் யூடியூப்பில் வந்து அதிகமான சாங்ஸ் வந்து அதிக வியூஸ் பெற்றிருக்கு. அது உதாரணம்னு பார்த்தோன்னா, வைஸ் கொலவெறி, அப்புறம் Maari படத்தில் வந்து டானு டானு டானு, அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் வந்து சாதனை பண்ணியிருக்கு. இதை பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து செய்யக்கூடாதது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு Vada Chennai Songs வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் வந்து உடனே கூகுளில் போயிட்டு Vada Chennai Songs டவுன்லோடு அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணாதீங்க. அப்படி சர்ச் பண்ணாலும் போயிட்டு எந்த வெப்சைட்லையும் போய்ட்டு டவுன்லோட் பண்ணாதீங்க.
டவுன்லோட் பண்ணாலும் இன்னொரு தப்பு பண்ணுவீங்க. அதை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அதை அப்லோட் பண்ணி அப்படியே அனுப்புவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் எப்படி டீசர் ட்ரைலர்லாம் வந்து சாதனை பண்ணுதோ, வியூஸ் வந்து நம்ம டேரெக்டாக போயிட்டு பார்த்து வியூஸ் வர வைக்கிறோமோ, அதே மாதிரி சாங்ஸுக்கும் இருக்குது. யூடியூப்பில் வந்து அவங்க வந்து அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக சாங்ஸை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. அதை வந்து நாம் போயிட்டு வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணாமல் யூடியூப்பில் போயிட்டு பார்க்கணும். பார்க்குறது மூலமாக வியூஸ் வரும், அதுவும் சாதனை பண்ணும். டீசர் ட்ரைலர் மட்டும் சாதனை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அது அப்படி மட்டும் கிடையாது, சாங்ஸும் சாதனை பண்ணும். நிறைய பேர் என்ன நினச்சிருப்பீங்கன்னா, டீசர் ட்ரைலர் மட்டும்தான் சாதனை பண்ணணும், யூடியூப்பில் போய்ட்டு நம்ம பார்க்கணும், சாங்ஸ்லாம் நம்ம வந்து எந்த வெப்சைட்டில் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், யாருக்கு வேணாலும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படியே அப்லோட் பண்ணிக்கலாம், யூடியூப் வாட்ஸ்அப்லாம் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. இதையும் டீசர் ட்ரைலர் எப்படி நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு பார்க்குறீங்களோ அதே மாதிரி இந்த சாங்ஸையும் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் தான் போயிட்டு பார்க்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்கனாலும் யூடியூபுடைய அந்த வீடியோ, அந்த சாங்குடைய யூடியூப் வீடியோடைய லிங்க்கை தான் நீங்கள் ஷேர் பண்ண வேண்டி, டவுன்லோட் பண்ணி யாரும் அப்லோட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னொரு தப்புன்னீங்கன்னா, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக யூடியூப்லையும் சரி, நீங்கள் சில பேர் சொல்லுவீங்க, ஆமாம் நான் யூடியூப்பில் தான் எப்பயுமே போயிட்டு பார்ப்பேன் அப்படின்னு. அதுலேயும் ஒரு தப்பு பண்ணுவீங்க. யூடியூப்பில் போயிட்டு Vada Chennai Songs சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய சாங்ஸ் வரும். Dhanush அண்ணா அஃபிஷியலாக அப்லோட் பண்ண சாங்கும் வரும். சில பேர் வந்து அதே சாங்கை டவுன்லோட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க, அந்த சாங்ஸும் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தெரியாமல் ஃபேக்காக இருக்கக்கூடிய சாங்கை வந்து கிளிக் பண்ணி அந்த ஆடியோவை கேட்டுருவாங்க. ஆனால் இப்படி பண்ணுறது மூலமாக ஒரிஜினலாக அப்லோட் பண்ணப்பட்ட சாங் வந்து வியூஸ் வந்து குறையும், லைக்ஸும் குறையும். இதனாலையும் சாதனை பண்ண முடியாமையும் போகலாம். இதனால் கரெக்டாக அவங்க அப்லோட் பண்ணக்கூடிய சாங், Dhanush அண்ணா அப்லோட் பண்ணக்கூடிய சாங்கை வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அந்த ஆடியோவை நீங்கள் கேட்கணும். நிறைய பேர் கரெக்டாக கேட்பீங்க, சில பேர் வந்து இதுலேயும் தப்பு பண்ணுவீங்க. இதை வந்து தடுக்கிற முறை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தெரியாதவங்க கரெக்டாக சர்ச் பண்ணி கரெக்டாக யூடியூப்பில் போயிட்டு பார்ப்பீங்கன்னா ஓகே. அப்படி சரியாக பார்க்க முடியல, டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா, நாளைக்கு ஒரு வீடியோ வந்து நம்ம Dhanush Fans யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அது என்ன டைட்டில்னு கேட்டால் Vada Chennai சாங்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நாளைக்கு நம்ம Dhanush Fans யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வடசென்னையுடைய சாங்ஸுடைய லிங்க்லாம் வந்து நான் அதில் கிளிக் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், ஸ்ட்ரெயிட்டாக Dhanush அண்ணா அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணப்பட்ட அந்த சாங்ஸ் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். அந்த லிங்க்கை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் ஈஸியாக வந்து டைமும் சேவ் பண்ணலாம், ஈஸியாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அந்த சாங்ஸ் போகலாம். அதனால் நாம் வந்து இந்த Vada Chennai படத்தில் சாங்ஸும் மிகப்பெரிய லெவலில் வந்து சாதனை பண்ணணும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அதனால் இந்த வீடியோவை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா Dhanush ஃபேன்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இன்னமும் எல்லாருமே பண்ணுற தப்பு என்னன்னா, Dhanush ஃபேனுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, இன்னமும் அவங்க பண்ணுற தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் பார்க்காம வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படி அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுறாங்க. இதனால தான் நமக்கு வந்து வியூஸே குறையுது. நம்ம Dhanush ஃபேன்ஸுக்கு வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. அதனால் இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த முறை நம்ம Dhanush அண்ணாவுடைய படங்களோட லிஸ்ட்டில் இந்த வடசென்னையுடைய ஆடியோஸும் வந்து சாதனை பண்ணும் அப்படின்னு எனக்கு நம்பியிருக்கு. உங்களை நம்பிக்கைக்கான கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.